இந்த வீடியோவில் நம்ம 9th ஸ்டாண்டர்டில் இருக்க புணர்ச்சி விதி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு பார்ட்டில் 8th ஸ்டாண்டர்டில் உள்ள புணர்ச்சி விதி வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து 8th ஸ்டாண்டர்டில் புக்குக்கு பின்னாடி உள்ள கொஸ்டினை வந்து நீங்களாக ட்ரை பண்ண பார்க்க சொல்லியிருந்தேன். அது போக 3 புணர்ச்சி விதி வந்து என்னன்னு கேட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு புக் பேக்குக்கு பின்னாடி உள்ள கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்துருவோம். பால் ஆடை, பால் கூட்டல் ஆடைன்னு எழுதுவோமா? அப்போ இல் ப்ளஸ் ஆ வந்து இல் கூட்டல் ஆ வந்து லாவா மாறும். அப்போ நம்ம எழுதும்போது பாலாடைன்னு எழுதுவோம். அப்போ இது வந்து இயல்பு புணர்ச்சியில் வரும். பொறுத்துக்க பாருங்க, மட்பாண்டம், மண் கூட்டல் பாண்டம் வந்து நமக்கு மட்பாண்டம் மாறும். அப்போ இது வந்து ஒரு எழுத்து வந்து இன்னொரு எழுத்தாக மாறுறதுனால திரிதல் வரும். அடுத்து மரவேர், மரம் கூட்டல் வேர், இங்கே வந்து இம் வந்து போயிடுது. அப்போ இது வந்து கெடுதல். அடுத்து மணி கூட்டல் முடி, மணிமுடி. இப்போ இது வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்து பாருங்க, கடை தெரு, கடை கூட்டல் தெரு, இத்து வந்து நமக்கு ஒரு எழுத்து புதுசாக வந்திருக்கு. அப்போ இது வந்து தோன்றல் விகாரம் வரும். அடுத்து இந்த 3 இதுக்கு நம்ம கிளாஸ் பார்க்கும்போது, அதாவது 9th ஸ்டாண்டர்டில் புணர்ச்சி விதி பார்க்கும்போது இந்த மூணுத்துக்கும் ஆன்சர் பார்த்துருவோம். புணர்ச்சினா என்னன்னு பார்த்துருக்கோம். நிலைமொழியின் ஈரும் வருமொழியின் முதலும் ஒன்று சேர்வது புணர்ச்சியின் 8th பார்த்துருப்போம். இப்போ பாருங்க, இதில் வந்து லையை வந்து எப்படி பிரிக்கலாம்? இல்லு கூட்டல் ஐ. இங்கே வந்து இது வந்து உயிரெழுத்து, இந்த இது கடைசி ஐல முடிஞ்சிருக்கு. அப்போ இதை வந்து உயிர் ஈருன்னு சொல்லுவோம். இது வந்து வருமொழியில வருதா? அப்போ வந்து இது வந்து முதல்ல தானே வருது, இதை வந்து உயிர் முதல். இப்போ இந்த எழுத்தை வச்சு 4 இதாக பிரிக்கலாம். இதெல்லாம் முன்னாடியே பார்த்துருக்கோம் 8th ஸ்டாண்டர்டில். கலை கூட்டல் அழகு, அடுத்து மண் கூட்டல் குடம், வாழை கூட்டல் இலை, வாழை கூட்டல் மரம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க வந்து இந்த லைங்கிறது வந்து இல்லு கூட்டல் ஐயா. அப்போ இதை வந்து நம்ம கடைசி, அதாவது நிலைமொழியில கடைசியில வந்து ஐல முடியுது. அப்ப இதை வந்து உயிர் ஈருன்னு சொல்றோம். இங்க பாருங்க, நிலைமொழியில கடைசியில வந்து மெய்யெழுத்தா இருக்கா? அப்ப இது வந்து மெய்யீறு. இந்த ஈறு ஏன் சொல்றோம்னா கடைசியில வர்றதுனால ஈருன்னு சொல்றோம். இது வந்து ஐங்கிறதுனால உயிர் ஈறு, இங்க வந்து மெய்யெழுத்துங்கிறதுனால மெய்யீறு. அடுத்து பாருங்க, வருமொழியை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. வருமொழியில இது வந்து உயிரெழுத்தா, அப்ப இது வந்து உயிர் முதல். இங்க வந்து மானா, மானாவை எப்படி பிரிப்போம்? இம்மு கூட்டல் ஆ. இப்போ ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? மெய் எழுத்து. அப்போ மெய் முதல்.
இப்போ எழுத்தை கனெக்ட் பண்ணும்போது 4 வகைப்படும். இதை வச்சு நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் 4ஆ பிரிக்கலாம். அது என்னன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, உயிர் முன் உயிர். எடுத்துக்காட்டுக்கு மணி கூட்டல் அடி, மணி அடி. இந்த நீ வந்து நம்ம இன்னு கூட்டல் ஈன்னு எழுதுவோமா? அப்போ பாருங்க, இது உயிரெழுத்து. இதுல கடைசி வந்து உயிரெழுத்து இருக்கு. உயிர் முன் உயிர், இதைத்தான் உயிர் முன் உயிர்னு சொல்றாங்க. அதாவது நிலைமொழி கடைசியில உயிரெழுத்து, அடுத்து வரும் மொழியில ஃபர்ஸ்ட் உயிர் இருந்ததுன்னா இதை வந்து உயிர் முன் உயிர்னு சொல்றாங்க. அடுத்து உயிர் முன் மெய், பனி கூட்டல் காற்று, இன்னு கூட்டல் ஈதான் நீன்னு வரும். இங்க வந்து காவண்ணாவை இக்கு கூட்டல் ஆன்னு பிரிப்போமா? அப்ப இங்க பாருங்க, இது வந்து கடைசியில வந்து நமக்கு உயிரெழுத்து. இது வந்து உயிர் முன், இங்க என்ன இருக்கு? மெய் எழுத்து. உயிர் முன் மெய், பனி காற்று. அடுத்து பாருங்க, மெய் முன் உயிர், ஆள் கூட்டல் இலை, ஆள் இலை. இங்க வந்து நிலைமொழி கடைசியில மெய் எழுத்து இருக்கு. இங்க வந்து வருமொழியில வந்து உயிர் எழுத்து இருக்கு. அதனால இதை வந்து மெய் முன் உயிர்னு சொல்றோம். அடுத்து மெய் முன் மெய், நிலைமொழி கடைசியில மெய் எழுத்து இருக்கணும். அதே மாதிரி வரும் மொழியில மொத எழுத்து மெய் எழுத்தா இருக்கும். மரம் கூட்டல் கிளை, மரக்கிளை. கடைசியில மெய் இருக்கா? அப்போ மெய் வர்றதுல வந்து இக்கு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? அப்போ அங்க வந்து மெய் எழுத்து வருது. அதனாலதான் இதை மெய் முன் மெய்ன்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, புணர்ச்சியில வந்து நிலைமொழியும் வருமொழியும் அடையும் மாற்றங்கள்ல வந்து புணர்ச்சியை வந்து 2 வகைப்படுத்தலாம்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இயல்பு புணர்ச்சி அப்படிங்கிறது வந்து புணர்ச்சியும் போது மாற்றம் இல்லாமல் இருக்கிறத வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, வாழை கூட்டல் மரம், நமக்கு வாழை மரம் கிடைக்கும்.
செடி கூட்டல் கொடி, செடி கொடி. அடுத்து மண் கூட்டல் மலை, மண்மலை. அதாவது நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எதுவும் மாற்றம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அதை வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்கிறோம். விகார புணர்ச்சிங்கிறது ஏதாவது மாற்றம் நடக்கும், நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றம் வரும். அந்த விகார புணர்ச்சி வந்து நமக்கு மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றலுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு தேர்வு. இதுல வந்து இத்துங்கிற எழுத்து புதுசா வர்றதுனால இதை தோன்றல் சொல்றோம். அடுத்து பாருங்க, கல்லூரி கூட்டல் சாலை, கல்லூரி சாலை. இதுலயும் இச்சுங்கிற எழுத்து புதுசா வந்திருக்கு, அப்ப இதுவும் தோன்றல். அடுத்து பாருங்க, பல் கூட்டல் பசை, இதை வந்து நம்ம பற்பசைன்னு எழுதுவோமா, அப்ப இது வந்து திரிதல்ல வரும். புறம் கூட்டல் 400, இதை நம்ம சேர்த்து எழுதும்போது புறநானூறுன்னு வரும். இங்க வந்து இம்முங்கிறது வந்து வராது, அப்போ இதை வந்து நம்ம கெடுதல் விகாரம் சொல்லுவோம். அப்போங்கும்போது புணர்ச்சி வந்து நிலைமொழியும் வருமொழியும் அடையும் மாற்றம் அடிப்படையில் ரெண்டு வகைப்படுத்தலாம்: இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சிங்கிறது நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்கிறத வந்து இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவோம். விகார புணர்ச்சியில வந்து நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றம் வரும், அதை வந்து விகார புணர்ச்சின்னு சொல்லுவோம். அதில் வந்து மூணு வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். இப்போ நுழைவு கூட்டல் தேர்வுனா நுழைவு தேர்வுன்னு எழுதுவோம், இத்துங்கிற எழுத்து வருது, இதை வந்து தோன்றல்னு சொல்லுவோம். பல்கூட்டல் பசை வந்து பற்பசை, இல்லு வந்து இர்ரா மாறும், அப்போ இது வந்து திரிதல். புறம் கூட்டல் 400 வந்து நமக்கு புறநானூறுன்னு வரும், இம்மு வந்து மறைஞ்சிரும், அப்போங்கும்போது இது வந்து கெடுதல் விகாரம். அடுத்து பாருங்க, உயிரீற்று புணர்ச்சியில ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உடம்படுமை வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நன்னூல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துருவோம்.
இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுனி விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். அதாவது இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுனி விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். நிலைமொழியில நமக்கு கடைசியில இ ஈ ஐ இந்த மாதிரி இருந்து வரும் மொழியில நமக்கு உயிரெழுத்து வந்தது அப்படின்னா இந்த கடைசி, அதாவது நிலைமொழியில இ ஈ ஐல முடிஞ்சது அப்படின்னா நமக்கு உடம்படுமை வந்து ஈயனா வரும். அடுத்து ஏனை உயிர் வழி வவ்வும் மித்த உயிரெழுத்து வந்தது அப்படின்னா, அதாவது இ ஈ ஐயை தவிர்த்து மித்தது வந்ததுன்னா உடம்படுமை வந்து இவ்வு வரும். அடுத்து பாருங்க, ஏ முனி விருமையும் ஏல முடிஞ்சது அப்படின்னா நமக்கு ஈ அல்லது இவ்வு வரும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வருமொழியில உயிரெழுத்து இருக்கணும், நிலைமொழியில இ ஈ ஐயா வந்தது அப்படின்னா நமக்கு உடம்படுமை வந்து ஈயனா வரும். இதே இது இ ஈ ஐயை தவிர்த்து மித்தது வந்ததுன்னா உடம்படுமை வந்து இவ்வு. இதே இது கடைசியில ஏல முடிகிற மாதிரி வந்ததுன்னா ஈ வரலாம் அல்லது இவ்வு வரலாம். அப்பங்கும்போது இது கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உடம்படுமைனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. புக்கப்பா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசிங்க, ஈஸியாக புரிஞ்சிரும். உயிரை ஈராக உடைய சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள் வந்து சேரும். அப்போது சொற்கள் சேராமல் தனித்து நிற்கும். ஒன்று சேராத உயிரொலிகளை ஒன்று சேர்ப்பதற்கு அங்கு ஒரு மெய் தோன்றும். இதனை உடம்படுமை என்று சொல்வர். இப்ப பாருங்க, மணி கூட்டல் அழகு. வருமொழியில என்ன வந்துருச்சு? உயிரெழுத்து வந்துருச்சு. அப்போ நிலைமொழி கடைசியில பார்க்கணும். நீய வந்து இன்னு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? போகும்போது இங்கேயும் கடைசி பாருங்க ஈ வந்திருக்கு. இ ஈ ஐ இந்த இது வந்ததுன்னா நமக்கு உடம்படு மெய்யா என்ன வரும்? ஈயன்னா வரும். அதாவது வருமொழியில உயிரெழுத்து வரணும், ஞாபகம் இருக்கட்டும். அப்போ இது எப்படி எழுதுவோம்? மணி கூட்டல் ஈ கூட்டல் அழகு. அடுத்து இந்த ஈயும் ஆவும், அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கும் போது மணி அழகா மாறிடும். அடுத்து பாருங்க, தீ கூட்டல் எரி. இங்க உயிரெழுத்தா இருக்கு, தீ இத்து கூட்டல் ஈ, அப்போ ஈயனா வந்திருக்கு. அப்போ உடம்படுமை வந்து ஈயனா வரும். தீ கூட்டல் ஈ கூட்டல் எரி. இப்போ நமக்கு ஈயும் ஏயும் சேர்ந்து ஏவா மாறும். இப்போ தீ எரின்னு வரும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு.
அடுத்து ஓடை கூட்டல் ஓரம். அப்பங்கும்போது நமக்கு இங்க வந்து டை இட்டு கூட்டல் ஐ, ஐ வந்திருக்கா. அப்போ உடம்படுமை என்ன வரும்? ஈ. ஓடை கூட்டல் ஈ கூட்டல் ஓரம். அடுத்து இந்த ஈயும் ஓவும் யோவா மாறும். இப்போ நமக்கு ஓடை யோரம்னு வரும். அடுத்து பாருங்க, பல கூட்டல் உயிர். இந்த இடத்துல பாருங்க, இங்க வந்து உயிரெழுத்து வந்துருச்சு. இங்க நிலைமொழி இறுதில லா, இதை எப்படி பிரிப்போம்? இல்லு கூட்டல் ஆனா. இப்ப இதுவும் உயிரெழுத்து. ஆனா இந்த இடத்துல இ இ ஐ இல்லை, அதுக்கு பதிலாக ஆனா வருது, இங்க ஊனா வருது. அப்பங்கும்போது இந்த இடத்துல உடம்படுமையா இவ்வு வரும். இப்போ பல கூட்டல் இவ்வு கூட்டல் உயிர், இவ்வும் ஊவும் சேர்ந்து ஊனாவா மாறும். அப்ப நமக்கு பல உயிர்னு வரும். அடுத்து பா கூட்டல் இனம். ஃபர்ஸ்ட் வருமொழியை கணக்கு பண்ணோம். வருமொழியில உயிரெழுத்து இருக்கு. அப்ப நிலைமொழியை பார்க்கும்போது இதை பிரிக்கும்போது இப்பு கூட்டல் ஆ, இதுவும் நமக்கு உயிரெழுத்து. ஆனா இந்த இடத்துல இ இ ஐ இல்லை, ஆவனால வந்திருக்கு. இங்கேயும் உயிரெழுத்து, இங்கேயும் உயிரெழுத்து. அப்போ நமக்கு உடம்படுமெய் வரும். இங்க ஆவணாங்கிறதுனால உடம்படுமெய்யா வந்து இவ்வனா வரும். பா கூட்டல் இவ்வு கூட்டல் ஈனா. அப்போ இது வந்து இவ்வும் ஈயும் சேர்ந்து வியா மாறும். அப்போ நமக்கு சேர்த்து எழுதும்போது பாவினம்னு வரும். அடுத்து இதுக்கு முன்னாடி எயித்துல ஒரு 3 கொஸ்டின் வந்து என்ன புணர்ச்சி விதின்னு கேட்டிருப்பேன். பூ கூட்டல் அழகு, இன்னொன்று வந்து கலை கூட்டல் அறிவு, இன்னொன்று வந்து தீ கூட்டல் அணைப்பான். இது ஃபுல்லாமே 3 இதுலையுமே வருமொழியில உயிரெழுத்து தான் வந்திருக்கு. அப்போ நிலைமொழியை பார்க்கணும். பூவை வந்து இப்பு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, இங்கேயும் உயிரெழுத்து. ஆனால் இந்த இடத்துல இ இ ஐ வரலை, மித்தது வரும்போது இவ்வுங்கிற உடம்படுமை வரும். இப்போ பூ கூட்டல் இவ்வு கூட்டல் அழகு, இப்போ நமக்கு பூவழகுன்னு வரும். அடுத்து கலை கூட்டல் அறிவு, இங்க உயிரெழுத்து வந்துருச்சு. லை வந்து இல்லு கூட்டல் ஐ, இப்போ இங்க வந்து இ ஐ, இ ஐ வந்ததுன்னா உடம்படுமை வந்து ஈ. இப்போ கலை கூட்டல் ஈ கூட்டல் அறிவு வந்து நமக்கு இந்த ஈயும் ஆவும் சேர்ந்து யாவா மாறும், கலை அறிவு. அடுத்து பாருங்க, இது உயிரெழுத்து. தீயை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஈ. இப்போ இ இ ஐ வந்ததுன்னா ஈ போடுவோம். இப்போ தீ கூட்டல் ஈ கூட்டல் அணைப்பான், தீ அணைப்பான்.
அடுத்து பாருங்க, சே கூட்டல் அடி. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் பாருங்க. இ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முனி விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். இ ஐனா ஈயனா போடுவோம். இதே இது மித்த உயிரெழுத்து வந்ததுன்னா இவ்வனா, கடைசியில வந்து ஏ அப்படின்னு வந்ததுன்னா ஈயும் வரலாம், அப்படி இல்லாட்டி இவ்வும் வரலாம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று வரும். சே கூட்டல் அடி, இது உயிரெழுத்து. சே வந்து இச்சு கூட்டல் ஏ, இப்போ சேரும்போது சேன்னு வருமா? அப்போ இங்கே வந்து ஏ வந்திருக்கு, நமக்கு என்ன வரும்? சேயடின்னு வரும். சேவடியும் வரலாம், சேயடியும் வரலாம். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சே கூட்டல் ஈ கூட்டல் அடி சேயடி. இது சே கூட்டல் இவ்வு கூட்டல் அடி சேவடி. அடுத்து பாருங்க, தே கூட்டல் ஆரம். இது பாருங்க ஏல முடிஞ்சிருக்கா? இத்து கூட்டல் ஏ தே. இப்ப தே கூட்டல், நம்ம இந்த இடத்துல தே கூட்டல் ஈ கூட்டல் ஆரம் வந்து போட முடியாது, ஏன்னா தேயாரம்னு வரும். இப்படி ஒன்று நம்ம வராது. அப்ப என்ன போடணும்? தே கூட்டல் இவ்வு கூட்டல் ஆரம். இப்ப இவ்வும் ஆவும் சேர்ந்து வாவா மாறும். இப்ப நமக்கு தேவாரம்னு கிடைக்கும். இவனே கூட்டல் அவன். இதை எப்படி எழுதுவோம்? இவனே கூட்டல் இவனே வவன் சொல்ல மாட்டோம்ல, அப்ப இவனே யவன், அப்ப ஈயனா தான் வரும். இவனே கூட்டல் ஈ கூட்டல் அவன். இப்போ நமக்கு இவனே யவன் வரும். இந்த வீடியோல உயிரீற்று புணர்ச்சியில உடம்படுமை பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோல குற்றியலுகர புணர்ச்சியை பத்தி பார்ப்போம். இலக்கணமெல்லாம் கான்செப்ட் புரிஞ்சு பாருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்க அப்படின்னாலே கான்செப்ட் எல்லாம் நல்லா புரிஞ்சிரும். மேக்சிமம் புக் பேக் கொஸ்டின் எல்லாம் நீங்களாக ஆன்சர் வந்து போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. எடுத்ததுமே நெட்டை பார்த்து ஆன்சரை வந்து எடுக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சு பின்னாடி கொஸ்டினை நீங்களாக எழுதும்போது உங்களால் என்ன மிஸ்டேக் விடுறீங்கன்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதனால் மெயினாக புக் பேக் கொஸ்டின் எல்லாம் முடிஞ்சளவு நீங்களாக ட்ரை பண்ணி பாருங்கள்.